வணக்கம் நண்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்களை நீங்க பெற போறீங்க? இது வரைக்கும் பல சிரமங்களையும் தடைகளையும் சந்திச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த மாதங்கள்ல இருந்து எந்த மாதிரியான பலன்கள் பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். மகர ராசியோட அதிபதியா சொல்லப்படுற ஒரு சனி பகவான். உத்திராடம் நட்சத்திரத்தோட 2, 3, 4 பாதம், திருவோணம் நட்சத்திரத்தோட அனைத்து பாதங்களும், அவிட்டம் நட்சத்திரத்தோட 1, 2 பாதங்களும் மகர ராசியில அடங்கியிருக்குது. காலபுருஷனோட அங்கமைப்புல 2 முழங்காலையும் குறிக்கக்கூடிய 4வது சரராசி தான் மகர ராசி. இவங்களுக்கு நல்ல வாக்கு சாதுரியமும் பேச்சுல சாமர்த்தியங்கிறது இருக்கும். வெகுளித்தனமான வெள்ளமனம் கொண்ட இந்த மகர ராசி அன்பர்கள் கள்ளங்கபடம் இல்லாம பழகக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க. அதே மாதிரி இவங்க பேசுறப்ப பேச்சுல ஒரு உறுதியும் நிலைப்பாடும் எப்போதுமே கொண்டிருப்பாங்க. மகர ராசிக்காரங்க எல்லாரையும் நேசிக்க தெரிஞ்சவங்க, இருக்கிற இடத்த சுத்தமா வச்சுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. போய் பேசினா இவங்களுக்கு பிடிக்காது. அதே மாதிரி அவங்கள பத்தி அபாண்டமா சொன்னாலும் பிடிக்காது. மதிக்க தெரிஞ்சவங்கள மதிப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்காக எதையுமே நீங்க செய்யலாம். ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடியவங்கன்னு சொல்லலாம். கோபம் வந்தா சில நொடிகள்ல காணாம போயிடக்கூடும். நம்பிக்கை துரோகம் செய்யறவங்கள, தன்னை அவமதிக்கக்கூடியவங்கள சாகிற வரைக்குமே மன்னிக்க மாட்டாங்க. அதே மாதிரி இவங்க எதற்காகவும் வருத்தப்பட்டும் நிக்க மாட்டாங்க. இதுவும் கடந்து போகுங்கிற மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கொஞ்ச நேரம் வருத்தப்பட்டுட்டு அதுக்கு அடுத்த கட்டமா என்ன செய்யலாங்கிறத நோக்கி போயிடுவாங்க. அதே மாதிரி நிறைய வருஷம் உயிர் வாழலாம் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி இவங்க எப்போதுமே ஏதாவது ஒரு சிந்தனைங்கிறது சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. நிறைய ரகசியங்களை பலருடைய ரகசியங்கள் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் அதை வெளியே கசி விட மாட்டாங்க. அதே மாதிரி இவங்களை தேடி நிறைய பேர் ஆறுதலுக்காக நிறைய பேர் வருவாங்க. கொஞ்சம் இவங்களுக்கு அப்பப்ப தேவையில்லாத பயம், எதிர்மறை உணர்வுங்கிறது மனசுல தோன்றும். இதுதான் இவங்களுடைய பலவீனமா சொல்லப்படுது. உறவுகளுக்கு மதிப்பு கொடுக்க தெரிஞ்ச இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதங்களை தொடர்ந்து எந்த மாதிரியான பலன்கள் பெறப்போறாங்கிறத பத்தி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மகர ராசி அன்பர்கள் இந்த ஜூன் மாதங்கள்ல பெரியவங்களுடைய ஆதரவு, ஆலோசனை இது எல்லாமே கிடைக்கும். உங்களுக்கு மரியாதை சிறப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நண்பர்கள், உறவினர்களோட மத்தியில உங்களுடைய நிலைமை உயர்வா இருக்கும். பொன்பொருள் சேரக்கூடிய வாய்ப்பும் உறவினர்களோட இது வரைக்கும் இருந்துட்டு வந்த பகைங்கிறது மறையும். கணவன் மனைவி இருவருக்கும் இருந்துட்டு வந்த நெருக்கம் இன்னும் அதிகரிக்கும். அதே மாதிரி உறவினர் வகையில நீங்க கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறதா நல்லது. ஒரு சிலருக்கு உங்களால பல வகையில பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால எதையுமே நீங்க தீர்க்கமா ஆலோசனை செய்யறதும் எச்சரிக்கை உணர்வோடு இருக்கிறது நல்லது. அதே மாதிரி நண்பர்களால சில ஆதாயங்கள் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வெளியூர் பயணம் மேற்கொள்ள நேரிட்டா கை பொருட்களை நீங்க கவனமா இந்த மாசங்களை பார்த்து கொள்றதா நல்லது. அலுவலகத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு பணிச்சுங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். சக பணியாளர்களாக இருக்கிறவங்ககிட்ட போதுமான ஒத்துழைப்பு உங்களால் இந்த மாதம் எதிர்பார்க்க முடியாது. அதனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்களே முன்னே நின்று செய்ய பாருங்க. இதனால பல பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுல கொஞ்சம் நிதானமா செயல்படுங்க. புதிய முதலீடுகளை மட்டும் இந்த மாசம் நீங்க தவிர்க்கிறதா நல்லது.
போட்டியாளர்களால் அப்பப்போ தொல்லை ஏற்படலாம். பெண்களா இருக்கக்கூடியவங்க மகிழ்ச்சியோடு இருப்பீங்க. தடைப்பட்டு வந்த சுப நிகழ்ச்சிகள் கைக்கூடி வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கிறது. கணவருடைய அன்பு, ஆதரவு, உற்சாகம் இது எல்லாமே இந்த மாசம் உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். வேலைக்கு போற பெண்களா இருந்தா அலுவலகத்துல உற்சாகமான மனநிலைமையில தான் இருப்பீங்க. அதே மாதிரி நீங்க விடியற் காலையில தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்லது. செவ்வாய்க்கிழமைகள்ல முருக பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்யறதும், பிரதோஷ அன்னைக்கு நந்தீஸ்வரருக்கு அர்ச்சனை செய்யறதும், தேய்பிறை சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் வழிபாடு தலங்களுக்கு சென்று நீங்க விநாயகர் வழிபாடு செய்யறதும் உங்களுக்கு பல ஆரோக்கியமான நல்ல வாழ்வு முறையை கொண்டு வந்து தரும். அதே மாதிரி இந்த மாதங்களில் தொடர்ந்து நீங்க ஒரு சில விஷயங்களை எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்லப்படுது. அதாவது கணவன் மனைவி இருக்கக்கூடியவங்களா இருக்கிறவங்க அனுசரிச்சு போக பாருங்க. முன்கோபம் இல்லாம பொறுமையோட செயல்பட்டீங்கன்னா நல்ல மதிப்பு உண்டாகும். பேச்சுகளில் தற்பெருமை எண்ணத்தை மட்டும் நீங்க குறைச்சிக்கிறது நல்லது. அதே மாதிரி நீங்க ஒரு இடத்துக்கு போறீங்கன்னா, ஒரு உடைமை எடுத்துட்டு போறீங்கன்னா அந்த உடைமைகள்லாம் கவனமா வச்சுக்க பாருங்க. வெளியூர் பயணங்கள்ல இது இருந்துட்டு வந்த தாமதங்கிறது விலகும். சுபகாரிய மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் பயணம் இந்த மாசம் ஏற்படலாம். வீடு வாங்குறது, வாகனங்களை விருப்பத்துக்கு ஏற்ப மாற்றி அமைக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன பயனுள்ள தகவல்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த மாசம் செய்வீங்க. நினைச்ச இடங்கள்ல சில பணிகள்ல கொஞ்சம் தாமதம் அப்பப்ப எட்டி பார்க்கும். இருந்தாலுமே உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாகவே இருக்குது. அதே மாதிரி புதிய நபர்களோட அறிமுகங்கிறது இந்த மாதம் ஏற்படலாம். அவங்களுடைய பல விஷயங்கள் உங்களுக்கு மனசுல ஒரு சஞ்சலத்தை ஏற்படுத்தும். அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. அப்பப்ப வித்தியாசமான கனவு, ஒரு விதமான குழப்பம், இது எல்லாமே இந்த மாசம் வந்து போகும். பொருளாதாரம் பார்க்குறப்ப பலருடைய ஆலோசனைகள் நெருக்கடிகளை கொஞ்சம் உங்களுக்கு குறைக்கக்கூடிய வகையில இருக்கும். தொலைதூர பயணத்துல இருந்துட்டு வந்த தாமதங்கிறது இந்த மாசம் விலகும். போட்டியா இருக்கிறவங்க கூட இந்த மாசம் விலகி போவாங்க. இருந்தாலும் நீங்க இந்த மாசங்களை ஆரோக்கிய விஷயத்துல தொடர்ந்து எச்சரிக்கையா இருங்க. உணவு விஷயத்துல கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க. வழக்கு விஷயங்கள்ல எதிர்பாராத திருப்பம் உண்டாகக்கூடிய வாய்ப்பும், திருமணமானவங்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி சூழ்நிலை அறிஞ்சு கருத்துக்களை வெளிப்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு இந்த மாசம் வெற்றிகரமான வாய்ப்புகள் பல அமையும். வியாபாரிகளா இருக்கிறவங்களுக்கு அரசு சார்ந்த சில உதவி கிடைக்கும். வாடிக்கையாளருடைய தேவையை புரிந்து கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி செயல்பட்டீங்கன்னா வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கிறதோடு மட்டும் இல்லாம வியாபாரம் செழிப்பா இருக்கும். நீங்க திட்டமிட்ட காரியங்களை சின்ன சின்ன தாமதம் அப்பப்ப இந்த மாசம் ஏற்படலாம். அதே மாதிரி சக வியாபாரிகளோட மத்தியில இதுவரைக்கும் இருந்துட்டு இருந்த கருத்து வேறுபாடுங்கிறது மறையும். தொழில் ரீதியா கொஞ்சம் பயணங்கள் இந்த மாசங்களை நீங்க செய்யலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்க எதிர்பாராத அலைச்சல் கொஞ்சம் உங்களுக்கு வருத்தத்தை நேரிடும். உயர் அதிகாரிகளுடைய புரிதலின்மை உண்டாகலாங்கிறதால நீங்க நிர்வாக பணி செய்யறப்ப விழிப்புணர்ச்சியோடு இருந்து செயல்படதான் நல்லது. நினைச்ச சில பணிகளை ஈடறதுல பொறுமையோடு செயல்படுங்க. ஒரு சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றம் ஏற்படலாம். எதுலையுமே விவேகத்துடனும் பொறுமையோடனும் நீங்க செயல்பட்டீங்கன்னா பொருளாதார நெருக்கடி உங்களால தவிர்க்க முடியும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு மனசளவுல இது வரைக்கும் பல குழப்பங்களை சந்திச்சுட்டு இருந்த நீங்க இனி அந்த குழப்பங்கள் விலகும். வாகன பயணத்துல கவனமா இருங்க. ஒரு சிலருக்கு திருப்பமான சூழ்நிலையும் வாய்ப்புகள் உண்டாகக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டிருக்குது. சவாலான செயல்களை கூட சாமர்த்தியமா செஞ்சு முடிப்பீங்க.
அயல்நாட்டு கலைகள்ல ஒரு தனிப்பட்ட ஆர்வம், ஈர்ப்பு இது எல்லாமே ஏற்படும். அதே மாதிரி நீங்க எதுலையுமே துரிதமா செயல்படுறது புதிய வாய்ப்புகளை உண்டாக்கலாம். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க பல நெருக்கடியான சூழ்நிலை இருந்துட்டு வந்த பிரச்சனைங்கிறது எனக்கு குறைய ஆரம்பிக்கும். எதிர்காலம் சார்ந்த குழப்பங்கிறது விலகும். அதே மாதிரி தன வருவாய்க்கு நீங்க எந்த மாதிரியான செயல்பாடுகள் செஞ்சீங்கன்னா அந்த எண்ணங்களை நீங்க அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்க மனசுல உண்டாகும். ஒரு பேச்சுல ஒரு நுட்பம், அறிவு திறன் இது எல்லாமே வெளிப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க தொண்டருடைய இடத்துல ஏற்ற இறக்கமான சூழ்நிலை தான் அமைஞ்சிருக்குது. உயர் அதிகார இடத்துல நீங்க அனுசரிச்சு போகிறது தான் பல முன்னேற்றங்களை கொண்டு வந்து தரும். பெண்களா இருக்கிறவங்களுக்கு அனாவசிய பேச்சுக்களை நீங்க தவிர்க்க பாருங்க. வீண் கவலைங்கிறது இதனால உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன வேறுபாடு ஏற்பட்டு நீங்க இருந்தாலுமே அந்யோன்யங்கிறது குறைவு இருக்காது. வருமான பிரச்சனை விலகும். உறவுகளிடத்துல கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல நீங்க தவிர்க்கிறதா நல்லது. எதிர்காலம் சார்ந்த சேமிப்புகளை மேம்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குழந்தைகளோட வழியில மகிழ்ச்சியான தருணம் அமையும். தாய் வழி உறவுகளால அனுகூலம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு பெற்றிருக்கிறீங்க. அதே மாதிரி ஆன்மீகம் தொடர்பான முயற்சிகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. மாணவர்களா இருக்கிறவங்களுக்கு கல்வித்துறையில நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான காலகட்டமா அமைஞ்சிருக்குது. ஆசிரியர்களோட வழிகாட்டுதல் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொண்டு வந்து தரும். திட்டமிட்டு பணிகளை விடாப்படியா முடிச்சு காட்டுங்க. நல்ல மதிப்பெண் இதனால பெற முடியும். அதே மாதிரி ஞாபக சக்தியை வளர்த்து கொள்ளக்கூடிய பயிற்சிகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. ஞாபகம் தொடர்பான பிரச்சனை குறையிறதுக்கான பயிற்சி இதனால உங்களுக்கு இந்த ஞாபக சக்தி குறைபாடு குறையலாம். நண்பர்களிடத்துல நீங்க தேவையில்லாத விவாதங்களை தவிர்க்கிறது இந்த மாசம் நல்லது. அதே மாதிரி நண்பர்களை அதிகமா நம்பி இருக்காதீங்க. பொழுதுபோக்கு விஷயங்கள ஒரு தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படலாம். போட்டிகள்ல சில நுட்பங்களை புரிஞ்சுக்கிட்டு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமையானா மகாலட்சுமி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா காரிய வெற்றி ஏற்படும். நெருக்கடியான சில பிரச்சனைகள் குறையக்கூடிய வாய்ப்பு அமையும். இந்த மாசம் மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு சுய முன்னேற்றங்கிறது உண்டாகும். நீங்க செஞ்சுட்டு இருக்கிற வேலையில ஒரு பொருளாதார ரீதியா முன்னேற்றம் உண்டாக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி தொடர்ந்து நீங்க ஆரோக்கியத்துல கவனம் செலுத்திட்டு வர்றது நல்லது. சேமிக்க பாருங்க. வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாசம் அமைஞ்சிருக்கிறதால முடிஞ்ச வரைக்கும் நீங்க சேமிப்புல கவனம் செலுத்துறது நல்லது. அதே மாதிரி மற்றவங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி மனசுல இதனால ஒரு திருப்திங்கிறது ஏற்படும். ரொம்ப தூரம் பயணம் காரணமா கொஞ்சம் அப்பப்போ செலவு ஏற்படலாம். தொழில முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி நீங்க எதையுமே தீர ஆலோசனை செஞ்சு நல்லது. ஏன்னா இந்த மாசம் கொஞ்சம் நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால எந்த தொழில் முதலீடு செய்யறதா இருந்தாலும் இந்த மாசம் நீங்க தவிர்க்கிறதா நல்லது. ஆன்மீக முன்னேற்றங்கிறது இந்த மாசம் இருக்கும். ஆரோக்கிய பிரச்சனைன்னு பார்க்குறப்ப தூக்கம் அடிக்கடி பாதிக்கப்படலாம். தியானம் மேற்கொள்றது மூலமா மனக்கவலை குறையும். மனக்கவலைகள் அதிகப்படியா இருக்கிறதால தான் இந்த தூக்க பாதிப்பு ஏற்படுது. அதனால மனக்கவலையை விடுங்க.
தியானம், யோகா இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு வாங்க. உத்தியோகத்தில் உங்களுக்கு இந்த மாதம் பல முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருந்தாலுமே நீங்க பொறுமையை கடைபிடிக்கிறது அவசியம். புதிய முயற்சிகள் எதையுமே இந்த மாதம் நீங்க செய்யாம இருக்கிறது தான் நல்லது. இது கொஞ்சம் கடினமான தருணமா அமைஞ்சிருக்கிறதால கூடவே உங்களுக்கு இந்த மாதம் குலதெய்வ அருள்ங்கிறது பரிபூர்ணமா அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து உங்க குலதெய்வம் தான் உங்களுக்கு துணையா நினைச்சு வழிபாடு தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி உங்க எதிரிகளை நீங்க வெல்லக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் அமையும். காதலிக்கக்கூடியவங்களா இருந்தா பெற்றோரோட அனுமதி பெறக்கூடிய வாய்ப்பு இந்த மாசம் அமைஞ்சிருக்குது. காதல் உறவுல அமைதி, மகிழ்ச்சி இது எல்லாமே ஏற்படும். அதே மாதிரி நீங்க உங்களுடைய காதலை அவங்க கிட்ட சொல்லக்கூடிய வாய்ப்பு, தைரியம், நம்பிக்கை இது எல்லாமே இந்த மாசம் பிறக்கும். காதல்ல வெற்றி கிடைக்கக்கூடிய மாசமாவும் அமைஞ்சிருக்குது. உங்க வாழ்க்கை துணையை ஈர்க்கணும்னா நீங்க ஆபத்தான செயல்களில் ஈடுபடாம இருக்கிறதா நல்லது. அதே மாதிரி காதலர்களை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய மாதமாவும் இந்த மாசம் அமைஞ்சிருக்குது. காதலிக்கக்கூடியவங்களுக்கு பெற்றோர் சம்மதமும் குடும்ப உறுப்பினர்களோட சம்மதமும் இந்த மாசம் பெற ஏற்றது தான். அதே மாதிரி திருமண உறவுல இருக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பான மாதம். மேலுமே இந்த மாதம் நீங்க பல இழப்புகளை தவிர்க்கணும்னு நினைச்சீங்கன்னா யாரையுமே நம்பாம இருக்கிறது தான் நல்லது. அதே மாதிரி பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு பலருக்கும் கருவுறக்கூடிய வாய்ப்பு இந்த மாசம் அமைஞ்சிருக்கிறது. ஆரோக்கியம் பார்க்குறப்ப இந்த கழுத்து, தொண்டை, தோள்பட்டை, விரல்கள்ல இந்த மாதிரி உடல்நல பிரச்சனை அப்பப்ப வந்து நீங்கும். தூக்கம் மட்டும் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இந்த மாசம் முழுவதுமே இருக்குது. இதனால ஆரோக்கியத்தை பராமரிச்சுட்டு வாங்க, தூக்கத்தை முறையா எடுத்துட்டு வாங்க. அப்பப்ப பரிசோதனை செஞ்சுக்கிறதும் மருத்துவருடைய அறிவுரைகளை கேட்டுக்கிறதும் நல்லது. கல்வியில முன்னேற்றம் அடையக்கூடிய மாதமா மாணவர்களுக்கு அமைஞ்சிருக்குது. பல முன்னேற்றமான பாதைகள் இருந்தாலுமே நண்பர்களோட வெளியில போகும்போது, சுற்றுலா போகும்போது நீங்க கவனமா இருக்கிறது நல்லது. விளையாடுறப்ப முகத்துல அடிபட வாய்ப்பு இருக்கிறதால இதை கவனத்துல எடுத்துக்கோங்க. அதே மாதிரி படிப்புல கவனச்சிதறல் ஏற்பட காரணம் நீங்க அதிகப்படியான நண்பர்களோட சேர்க்கை இருக்கிறதுனால தான். அதனால முடிஞ்ச வரைக்குமே அதை எல்லாமே தவிர்த்துட்டு முன்னெச்சரிக்கையோட செயல்படுறதும் படிப்புல மட்டும் கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக அமையும். அதே மாதிரி வாழ்க்கையில பல உன்னத நிலையை அடைய முடியும். இட மாற்றத்தையும் நீண்ட தூர பயணங்களையும் மாணவர்களா இருக்கிறவங்க இந்த மாசம் நீங்க தவிர்க்கிறது தான் நல்லது. புதுசா ஏதாவது திட்டம் வச்சிருந்தீங்கன்னா அதுவும் இந்த மாசம் தவிர்த்துடுங்க. அதே மாதிரி இந்த மாதங்களை உங்களால கொஞ்சம் பெற்றோருக்கு நிதி இழப்பு ஏற்படலாங்கிறதால முடிஞ்ச வரைக்கும் நீங்க கல்வியில மட்டும் கவனம் செலுத்திட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி நீங்க முருகப்பெருமான தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இதனால உங்க வாழ்வு சிறக்கும். நன்றி நண்பர்களே.